நம்ம மீன் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இது ஈஸியாக செஞ்சிடலாம், வாங்க பார்ப்போம். வந்து மீன் ஊறுகாய் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து சீலா மீன் வாங்கியிருக்கிறேன். ஒரு கிலோ சீலா மீன் வாங்கி நான் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நம்ம வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிருவோம். அதை மொதல் இப்போ வந்து நம்ம மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதில் வந்து எல்லோ பவுடர் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் எல்லோ பவுடர், இது வேணுங்கிற அளவுக்கு சால்ட்டு, இதோடய சேர்த்து நம்ம வந்து ஒரு தனி மிளகாய்த்தூள் அதையும் போட்டுட்டுருவோம் போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலர் கிளறி கொடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் முடிய நம்ம அப்படியே ஊற வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் நல்லா ஒரே மாதிரிக்கு ஒன்றா கலந்துருவோம். கலந்து நல்லா ஊற வச்சிட்டோம்னா அந்த உப்பு வந்து அதில் நல்லா சேர்ந்துக்கிறோம். அதுக்கப்புறம் எடுத்து பொரிப்போம். இப்போ நம்ம இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் வறுத்துக்கிடுவோம். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன், நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா இதை செவக்க வறுத்துக்கிடுவோம். இதை இதை வந்து நல்லா பவுட்ரு ஆக்கிடணும். இந்த இதை நல்லா வறுத்துட்டு நல்லா வெடிக்குது பாருங்க, நல்லா நல்லா வெடிச்சிருச்சு. இதை வந்து நம்ம பவுட்ரு ஆக்கிக்கிடுவோம். இது ஆறட்டும். இது நல்லா பவுட்ரு ஆக்கிக்கிறணும். ஒரு அடுப்பில் மறுபடிக்கும் ஒரு பேன் வச்சு நம்ம வந்து மீன் எல்லாம் பொரிச்சுக்கிறணும். இது வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தானே. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சுக்கிடுவோம். இது மீன் வந்து நம்ம ஒரு மணி நேரமாக நான் ஊற வச்சுருக்கிறேன் நல்லா. இதை வந்து நல்லா நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் சூடாயிடுச்சு. சூடானதில் நல்லா நம்ம உப்பும் மிளகாய் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருந்த இதை வந்து மீனை வந்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டுருவோம். தனித்தனியாக கொஞ்சம் இதாக போடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நல்லா செவந்ததை வந்து நம்ம அப்படியே எடுத்துருவோம். ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிர வேண்டாம். நம்ம எப்பயும் போல் பறிப்போம்ல அந்த மாதிரிக்கு நல்லா அந்த நீர் சத்து ஃபுல்லாக போகணும், அவ்வளோதான். அந்த மீனுக்குள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் போன போன அளவுக்கு நம்ம இது பண்ணால் போதும். அது மீதி இருக்கிறதையும் நான் போட்டுக்கிறேன்.
அதுவும் நல்லா வேகட்டும். புளியை நல்லா ஊற வச்சு கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா புளியை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நான் நல்லா கரைச்சாலும் சரி, நான் வந்து இந்த புளியை வந்து நல்லா இதனால நான் அப்படியே பேஸ்ட் ஆக்க போகிறேன். நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா ரெண்டு ட்ரிப்பாக இதை நம்ம வறுத்தாச்சு. இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். எண்ணெயில் ரொம்ப வடிக்க வேண்டாம், ஏன்னா நம்ம எண்ணெயில தான் நம்ம திருப்பி போட போகிறோம். அதனால் எண்ணெயில வடிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து நம்ம வந்து வேணுங்கிற அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவுக்கு வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு வச்சுக்கிறலாம். நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் வெள்ளைப்பூண்டு போட்டுட்டு இந்த வெள்ளைப்பூண்டை இதில் வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கிடட்டும். இந்த நீர் சத்தெல்லாம் போகிற மாதிரிக்கு வெள்ளைப்பூண்டு இது பண்ணிக்கிடுவோம். நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா வதக்கிடுவோம். இந்த வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கட்டும். அந்த ஆயிலே போட்டுக்கிடுவோம். அந்த மீன் வறுத்த எண்ணெயிலே நம்ம போட்டுட்டா அது நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் வெள்ளைப்பூண்டு. அதோடய வந்து பச்சை மிளகாயும் போட்டுருவோம். இது உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கிறலாம். நம்ம வந்து மீன் வந்து ஏற்கனவே நம்ம போட்டு எண்ணெயினால அது கொஞ்சம் கருகலை மாதிரி கருக விட்டாமல் ரொம்ப இதாக இருந்ததுன்னா, மண்டியாக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு அதில் போடுங்க. இது நான் எனக்கு கொஞ்சமாக தான் வந்திருக்கு. அதனால நான் இந்த இதுலையே நான் வந்து வெள்ளைப்பூண்டையும் பச்சை மிளகாவையும் போட்டிருக்கேன். அது நல்லா இதாகட்டும். நல்லா பச்சை மிளகாய் வதங்கட்டும். இந்த வதங்கின இதில் வந்து நம்ம வந்து புளி பேஸ்ட்டு, எல்லோரும் வினிகர் ஊற்றுவாங்க. நீங்கள் வேணும்னா வினிகர் ஊற்றிக்கிறலாம். நான் வந்து புளியே ஊற்றுறேன். புளியும் நல்லாயிருக்கும். அந்த கிரேவி வந்து நிறையா கிடை கிடைக்கும் நம்மளுக்கு. வந்து அது வந்து சாதத்துக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். அதனால் நான் புளியே ஊற்றிக்கிறேன். இந்த புளிக்கு தேவையான அளவுக்கு நம்ம புளி காய்ச்சல் மாதிரிக்கு இந்த புளிக்கு தேவையான அளவுக்கு நிறைய உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா நம்ம ஏற்கனவே மீன்லேயே உப்பு போட்டிருக்கோம். இதுலேயும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். பார்த்துக்கிட்டு போடுங்க உப்பு. இது நல்லா சுண்டி அந்த நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இது இதில் வந்து நல்ல ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே நல்லாவே போடுங்க. மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
சாயந்தரம் ஐயோ.
பாருங்க, நல்லா கொஞ்சம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த வெந்தயமும் கடுகும் வறுத்து வச்சுருந்தோம்ல அந்த இதை போட்டுருவோம். அதையும் நல்லா போட்டு அதோட நல்லா கலந்துருவோம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் நிறைய ஒரு கொஞ்சம் அளவுக்கு மேலே நான் வந்து தாராளமாக பெருங்காய பவுட்ரு போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா சேர்த்து இது பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வறுத்து வச்ச மீனை இதில் கொட்டிடுவோம். அவ்வளோதான், மீன் ஊறுகாய். இது கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும், நல்லா கெட்டியாக வரட்டும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலக்கினா போதும். நம்ம வந்து ரொம்ப நேரம் இருக்கணுங்களா அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து வச்சுக்கிறனால இது பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது வந்து நம்ம வந்து ஒரு முக்கால் கிலோ எல்லாம் க்ளீன் பண்ணது போக ஒரு முக்கால் கிலோ வறுத்துறோம் மீன், வறுத்த மீன். இது வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்ச உடனே இப்படி வந்துருச்சு. நம்ம வந்து வினிகர் ஊற்றுவாங்க சில பேர். நான் வினிகர் ஊற்றலை, நான் அதுக்கு பதிலாக நான் வந்து புளியே ஊற்றிட்டேன். உங்களுக்கு வந்து நிறைய எலுமிச்சம்பழம்னா பாதி புளியும் பாதி லெமன் ஜூஸும் நம்ம ஊற்றி நம்ம பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வினிகரும் நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும் புளியை ஊற்றி இது பண்ணுறதுனால. நம்ம இதை சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும் போது கொஞ்சம் கிரேவி கிடைக்கும் நல்லா. அதுக்காக நான் இதை இது பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது அப்படியே ஒரு ரெண்டு நாள் இருக்கட்டும். ரெண்டு நாள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
பாருங்கள், மீன் ஊறுகாய் நல்லா பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வினிகர் ஊற்ற வேண்டாம், வேணும்னா ஊற்றுங்க. சில பேர் ஊற்றிக்கிடுவாங்க, நீங்கள் வேணால் ஊற்றிக்கங்க. நான் புளி போட்டதுனால நிறைய கிரேவி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.